வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 3 மொந்தன் வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. மொந்தன் வாழைக்காய் தான் பொரியல் செய்யறதுக்கு ரொம்ப சுவையா இருக்கும். கடுகு சிறிதளவு, உளுந்தம்பருப்பு சிறிதளவு, 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் செய்தாலும் கூட நல்லா இருக்குங்க. மிளகுத்தூள் தேவையான அளவு, காரத்துக்கு மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். தேவையான அளவு உப்பு, சிறிதளவு மஞ்சத்தூள், கருவேப்பிலை சிறிதளவு, 6-7 பூண்டு பல் தட்டி வச்சுக்கணுங்க. ஒரு பச்சை மிளகாய், 10-15 சின்ன வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்துக்கு நீங்க பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். சிறிதளவு கொத்தமல்லி தழை, சிறிதளவு தேங்காய் துருவல். பொரியலுக்கு மொந்தன் வாழைக்காய் தான் ரொம்ப நல்லதுங்க. இது மேல் தோலை நம்ம லேசா சீவி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு லேசா சீவினா போதும். இதுல வந்து பயனுன்னு நம்ம பார்த்தோம்னா அதிகமா சி விட்டமின், புரதச்சத்து, இரும்பு சத்தெல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. இது வந்து நம்மளுக்கு வயிற்றில் உள்ள புண்ணை ஆத்துன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இதுல எடை குறைக்கிற தன்மையும் இருக்குங்க. உடல் எடையை குறைக்கிற தன்மையும் இருக்கு. நம்மளுக்கு வாயு தொல்லை இருக்குன்னு சொல்லுவாங்க இந்த காய் சாப்பிட்றதுனால. அதை வந்து நீங்க பூண்டு பல் சேர்த்திக்கலாம். அப்படி இல்லாட்டினா பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிட்டா சரியா இருக்கும். இப்ப லேசா மேல் தோல் சீவியாச்சு. இப்ப நம்ம பொடி பொடியா கட் பண்ணிக்கலாங்க. ஓரளவுக்கு பொடியா கட் பண்ணிக்கிட்டா சரியா இருக்கும். உங்களுக்கு காய் வந்து சீக்கிரமா ஒரு 4 to 5 நிமிஷத்துல நம்மளுக்கு வெந்துரும். இந்த சைஸ்க்கு நம்ம பொரியலுக்கு போட்டுக்கிட்டா சரியா இருக்கும். கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு சரியா இருக்கும். காய் வேக தண்ணி வச்சிருக்கேங்க. தண்ணி காஞ்சிருச்சு. இப்ப வாழைக்காய் இதுல சேர்த்திக்கலாம். 4 to 5 நிமிஷத்துக்குள்ள வெந்துடும். உங்களுக்கு எவ்வளவு பொடியா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க காய் கட் பண்ணிக்கலாம். இது கூட சிறிதளவு மஞ்சத்தூள், ஒரு அரை உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்ப மஞ்சத்தூள் அரை உப்பு போட்டு வேக வச்சிருக்க. பிஞ்சு காயை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. காய் வெந்துருச்சுங்க. நம்ம இப்ப தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். இந்த காய் வந்து உங்களுக்கு பிஞ்சு காயினால 5 நிமிஷத்துல வெந்துரும். கிட்ட இருந்தே பார்த்து நம்ம தண்ணியை வடிச்சு எடுத்துடலாம். இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இது கூடவே உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்ப கருவேப்பிலை, தட்டி வச்சிருக்கிற பூண்டு பல், பச்சை மிளகாய். இப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காய் வேகும் போது அரை உப்பு சேர்த்திருக்கோம். இப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டா சரியா இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப வேக வச்ச காயை நல்லா கிளறி விட்டுக்கலாம். லோ மீடியம்ல வச்சுக்கலாம்.
இது கூட நம்ம எடுத்து வச்சுக்கிற மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கிளறி விட்டாலே போதும். உப்பு காரமெல்லாம் சரியாக பிடிச்சிக்கும். இப்போ மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லித்தலை, தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் தேவைப்படுறவங்க சேர்த்திக்கலாங்க, விருப்பப்படாதவங்க சேர்த்தாமலும் செய்யலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க, வேற பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சூப்பராக சுவையான வாழைக்காய் பொரியல் நம்ம செய்துட்டோங்க. இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கும் கூட சைட் டிஷ்ஷாக ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சிம்பிளாக செய்து முடிச்சிடலாங்க. அது மட்டும் இல்லாம அமாவாசை தினங்களுக்கு இந்த வாழைக்காய் பொரியல் ரொம்ப விசேஷங்க. இதை நம்ம செய்துக்கலாம். வாழைக்காய் பொரியலாகவும் கூட்டாகவும் இல்லாட்டி ஒரு வாழைக்காய் பஜ்ஜியாகவும் செய்து வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதே முறையில நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.